வணக்கம், நான் ஜோதிடர் astrokannan. இந்த பதிவில் குரு பெயர்ச்சியால் திருமண யோகம் யாருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். 2024 குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாகி அங்க ஒரு வருடம் சஞ்சரிக்க போறார். இந்த ஒரு வருடத்துல யாருக்கு திருமண அமைப்பு வரும் அப்படிங்கிறத பார்க்கணும். இது கட்ட அடிப்படையில பார்க்கறது. உங்க ஜாதக கட்டகத்தில் நான் கூறக்கூடிய அந்த கிரக அமைப்பு இருந்து அந்த இடத்துல இப்ப குருவுடைய பார்வை உங்களுக்கு இருந்தா நிச்சயமா திருமண யோக அமைப்பு இருக்கும். அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவா திருமணத்துக்கு காரகராக சொல்லக்கூடிய கிரகம் சுக்கிரன். ஆணுக்கு களத்திரகாரகன் அப்படின்னு சொல்லுவோம். பெண்களுக்கு செவ்வாயை சொன்னாலும் ஆண்களுக்கு சுக்கிரனை சொல்லுவோம். இந்த சுக்கிரன் தான் ஒருவருடைய மனைவியை குறிக்கக்கூடியது அப்படிங்கிற அமைப்பு இருக்கு, திருமணத்தை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி குரு பகவான் சுப நிகழ்ச்சிகளுக்கு காரகர், சுப நிகழ்ச்சியை சுபத்தன்மை வாய்ந்த ஒரு கிரகம். குருவுடைய பார்வையோ சேர்க்கையோ படும்போது அந்த நிகழ்வு நடைபெறும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அதுல உள்ள தடை தாமதம் விலகும். இப்ப ரிஷபத்துல குரு வந்திருக்கார் இல்லையா, இந்த குரு பயிற்சினால ரிஷபத்துல உங்க ஜாதகத்துல கட்டத்துல பாத்தீங்கன்னா தெரியும், ரிஷபத்தில் சுக்கிரன் இருந்தாலும், மிதுனத்தில் சுக்கிரன் இருந்தாலும், கன்னியில் சுக்கிரன் இருந்தாலும், விருச்சிகத்தில் சுக்கிரன் இருந்தாலும், மகரத்தில் சுக்கிரன் இருந்தாலும், உங்க ஜாதகத்தில் இந்த ராசிகள்ல சுக்கிரன் இருந்தா, திருமணமாகாதவர்களாக இருந்தால், திருமண வயதுக்குரியவர்களாக இருந்தால் உங்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம் வந்துருச்சு. இந்த அமைப்பு வரும்போது நீங்க திருமண முயற்சி செய்யும்போது அது எளிதாக கைகூடும், வரன்கள் வரும். இதில் உங்களுடைய ஜாதகத்தில் திசாபுத்திகளும் கட்ட அமைப்புகளும் கொஞ்சம் சாதகமாக இருந்தால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உறுதியாக திருமணம் நடைபெறக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. இந்த அமைப்பு உங்க ஜாதகத்தில் இருக்கான்னு பாருங்க. கட்டத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் போட்டிருக்கும். அந்த இடத்துக்கு இந்த குருவுடைய பார்வையானது இருக்கான்றதை பாருங்க. இந்த கட்டங்களில் சுக்கிரன் இருக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயமா திருமணம் இந்த காலகட்டத்தில் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இப்போ பெண்களுக்கு நாம் எடுத்துக்கலாம். ஆண்களுக்கு இதுல பார்த்தோம் இல்லைங்களா. இப்ப பெண்களுக்கு இந்த கட்டத்துல, அதாவது ரிஷபத்துல செவ்வாய், மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் செவ்வாய், விருச்சிகத்தில் செவ்வாய், மகரத்தில் செவ்வாய் இருக்கக்கூடிய பெண்களுக்கு திருமண வயதுடையவராக இருந்தால் இந்த காலகட்டத்தில் திருமணம் நடைபெறக்கூடிய ஒரு கால அமைப்பு உண்டு. அதுக்கான ஒரு தகுந்த நேரமாக இருக்கு. இதோட அவங்க ஜாதகத்திலும் திசாபுத்திகள் இதுக்கு சாதகமாக இருந்தால் நிச்சயமா இந்த காலகட்டத்தில் இந்த அடுத்த ஒரு வருடத்துக்குள்ள திருமணம் நடைபெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு.
இதை வந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும், இந்த கட்டத்தில் போட்டிருக்க அமைப்பில் இங்கே வந்து சுக்கிரன் இருந்தால், இந்த நான் சொன்ன இந்த இடங்கள்ல சுக்கிரன் இருந்தால் ஆண்களுக்கு திருமணமாகக்கூடிய ஒரு காலகட்டம், நல்ல வாய்ப்பு, நல்ல ஒரு தகுந்த காலம். இந்த இடத்துல செவ்வாய் இருக்கும்போது பெண்களுக்கு திருமணமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது, நல்ல தகுந்த காலமாக இருக்கும். இந்த அமைப்பை பாருங்கள். இதே போல் நாம் குருப்பெயர்ச்சிக்கான 12 ராசிக்கான பலன் போட்டிருக்கோம். குருப்பெயர்ச்சியால் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிகளை போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.